குமாரசாமி மூக்கில் வந்த ரத்தம், திடீர் மரணம், இந்தியாவே அதிர்ச்சி. அதாவது கர்நாடக மாநிலம் பெங்களூரில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய மத்திய அமைச்சர் குமாரசாமிக்கு மூக்கில் இருந்து ரத்தம் வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக மதசார்பற்ற ஜனதா தளம் இணைந்து நடத்தும் பாத யாத்திரை குறித்து பேசிக் கொண்டிருந்த போது குமாரசாமி மூக்கில் இரத்தம் வழிந்தது. அதாவது கோல்ட் பிஞ்ச் ஹோட்டலில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதனை அடுத்து உடனடியாக அவர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். செய்தியாளர்கள் சந்திப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றில் குமாரசாமி சட்டையில் இரத்தத்தில் படிந்திருந்தது. அவருக்கு எந்த விதமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என எந்த பிரச்சனை என்பது குறித்தும் தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. முன்னதாக இன்று நடைபெற்ற பாஜக மதசார்பற்ற ஜனதா தளத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆளும் காங்கிரசுக்கு எதிராக பெங்களூர் முதல் மைசூர் வரை பாத யாத்திரை நடத்தவும், சமீபத்திய ஊழல் குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது கர்நாடகாவில் தற்போது காங்கிரஸ் ஆட்சி நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்தது. முதலமைச்சராக சீதாராமையாவும் துணை முதலமைச்சராக கே டி சிவகுமாரும் பதவி வகித்து வருகின்றனர். சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்த காரணத்தால் மக்களவை தேர்தலில் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியுடன் பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து வந்த போதிலும் பாஜக மதசார்பற்ற ஜனதா தளம் பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த இரண்டு இடங்களில் வென்ற மதசார்பற்ற ஜனதா தளத்திற்கு பாஜக தலைமையான மத்திய அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டது. இந்த வகையில் மதசார்பற்ற ஜனதா தளத்தின் கர்நாடக மாநில தலைவர் குமாரசாமிக்கு கனரக தொழில்துறை அமைச்சர் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிலையில் இந்த பிரஸ் மீட்டிங்கில் இந்த சம்பவம் ஒருபுறம் நடக்க, மறுபுறமோ குமாரசாமி கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து மரணம் அடைந்துள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவரது மரணம் எதற்காக நடந்துள்ளது தற்போது வரை வெளியாகவில்லை என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.